நீங்க பொதுவா வந்து சொல்லுவீங்க, vijay வந்து திமுகவை எங்கெல்லாம் வலிக்குதோ அங்க அடிக்கிறாரு அப்படின்னு சொல்லுவீங்க. பொதுவா பிஎம்கே வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இதே கோரிக்கையை vijay அவர்களும் வச்சிருக்காரு.
ஒரு நல்ல அட்டாக்குன்னு நம்ம சமூக நீதி பேசக்கூடிய ஒரு கட்சி இடஒதுக்கீடு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் இருக்கிறது நீங்களும் பிஜேபியும் ஒன்றுன்றதை நிரூபிக்குதுன்னு சொல்லும்போது எப்படி இருக்கும்? இதை நடத்த வேண்டும் என்ற எண்ணமே இவர்களுக்கு இல்லை என்று தோன்றுகிறது. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை இடஒதுக்கீடு, சமூக நீதி என்றெல்லாம் பேசி கொண்டிருந்தாலும் இரண்டு திராவிட கட்சிகளிலுமே உரிய அளவு தலித்துகளுக்கான பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படவில்லை.
திரும்ப திரும்ப vijay அவர்கள் பேசுறது திருமா அவர்களுக்கே வந்து நெருக்கடியை கொடுக்குது இல்ல சார்?
நெருக்கடியை கொடுக்கறதுக்காக தானே பேசுகிறாரு. பரந்தூர் விமான நிலத்திற்கான நில கையெடுப்பு வேலைகள் ஜூன் 2025க்குள் முடிவடையும்னு சொல்லிட்டு ஒரு மாதம் முன்பு அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. எனக்கு உள்ளபடியே எப்படி இவர்களால் இதை கொடுக்க முடியுன்றது எனக்கு உள்ளபடியே புரியல. சரி, எனக்கு மனசில் ஒரு சந்தேகம், விமான நிலையமாக இருப்பதனால் மத்திய அரசு ஒருவேளை கொடுக்கும், ஏனென்றால் ஆட்சிக்கு வெளியிலிருந்து ஆதரவு, இது பங்கெடுத்தே ஆதரவு தரும் காரணத்தால், மைனாரிட்டி அரசாக இருக்கும் காரணத்தால் கடந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் ஆந்திர பிரதேசத்துக்கு 20,000 கோடிக்கும் அதிகமாக வாரி வழங்கியது மத்திய அரசு பட்ஜெட்டில், ஞாபகம் இருக்கா? சரி, இந்த ஆண்டு பட்ஜெட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அது மத்திய அரசின் பட்ஜெட்டா பீகார் மாநில பட்ஜெட்டா என்பது என்று வேறுபாடு தெரியாத அளவுக்கு ஏகப்பட்ட இது ஃபண்டு வந்து பீகாருக்கு ஒதுக்கப்பட்டிருக்குது. ரெண்டு காரணம். ஒன்று, பீகார் நிதிஷ்குமாரின் ஆதரவில் அரசு அமைக்கிறதுன்ற ஒரு காரணம். இந்த வருஷம் செப்டம்பர் மாதம் பீகாரில் சட்டப்பேரவை தேர்தல் வருகிறது, சரிங்களா? ஸோ அவங்களுக்கு அங்கே கொடுக்குறாங்க. அதுபோல் மத்திய அரசு இந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கு ஏதாவது கொடுக்குன்ட்டு பார்த்தா, நேற்று மக்களவையில் தென்சென்னை மக்களவை உறுப்பினர் திருமதி தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் இந்த மாதிரி இந்த பரந்தூர் பசுமை விமான நிலையத்திற்கு மத்திய அரசு நிதி கொடுக்குதான்னு கேட்டால் 10 பைசா துட்டு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. எழுத்துப்பூர்வமான பதில். விமான நிலையத்தை முன்னெடுக்கும், அந்த திட்டத்தை முன்னெடுக்கும் நிறுவனமோ அல்லது சம்மந்தப்பட்ட மாநில அரசோ உதவி செய்யணும், எங்களுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. நீங்கள் அப்போ என்னங்க பண்ணுவீங்க? நாங்கள் கிளியரன்ஸ் கொடுப்போம், கிளியரன்ஸு கொடுத்துட்டோம், இதோட எங்கள் வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ தமிழக அரசு நிறுவனமான டிட்கோ தான் இதில் ப்ராஜெக்ட் ப்ராப்பனண்ட்டு. அப்போ இந்த டிட்கோ எங்கிருந்து இந்த பணத்தை கொடுக்கும், அல்லது தமிழக அரசு எங்கிருந்து கொடுக்கும்? ஸோ இவர்களால் நில கையெடுப்பு பணிகளை இவர்கள் ஆட்சி முடியும் முன்பாக தொடங்க கூட முடியாது. முடிக்கிறத விடுங்க, தொடங்க கூட முடியாது.
எதுக்கு இப்படி கத்தின்னு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. விமான நிலையம் அவசியம் அவசியம்ட்டு எது கத்திட்டு இருக்காங்க? இன்னும் கெட்ட பேர் தான் இல்லையா? உங்களால் இதை எடுத்து கம்ப்ளீட் பண்ண முடியாது.
நம்புனாங்களாங்க சார் மத்திய அரசு காசு கொடுப்பாங்கன்னு?
இருக்கும், இல்லைன்னா ஏன் இவ்வளோ வேகமாக பண்ணுறாங்க? இன்றைக்கி கூட நேற்று பேப்பரில் கூட நோட்டிஃபிகேஷன் வந்துருந்துச்சுமா பரந்தூருக்கு இந்த நிலமெடுப்பு சம்மந்தமாக. எப்படி இதை பண்ணி முடிக்க போகிறாங்கன்றதே தெரியல. இவங்க ஆட்சிக்குள்ளே நிச்சயமாக 15% ஒர்க்கு கூட முடியாது சொல்லிட்டேன் நான்.
நிலத்தை எடுக்கும் போதே 5 மடங்கு காசு தருவோம்னு சொல்லியிருக்காங்க.
3.5லேருந்து 5 மடங்கு தருவேன்றாங்க. 3.5 கொடுக்கவே காசு இல்லைன்றேன்.
நீங்க பொதுவா வந்து சொல்லுவீங்க, vijay வந்து திமுகவை எங்கெல்லாம் வலிக்குதோ அங்க அடிக்கிறாரு அப்படின்னு சொல்லுவீங்க. இப்போ புதுசா ஒரு அறிக்கை வந்திருக்கு, இதோட முக்கியத்துவம் என்னன்னு எனக்கு தெரியல. பொதுவாக பிஎம்கே வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இதே கோரிக்கையை vijay அவர்களும் வச்சிருக்காரு.
இல்லை, அந்த கோரிக்கை Tamil Nadu டில் வந்து எல்லாமே சொல்லுவாங்க, திமுகவும் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க தான் எடுக்கணும். இப்போ விஜயும் சொல்லியிருக்காரு, அதில் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் thirumavalavan சொல்லியிருக்காரு, பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆனால் தமிழக அரசு பீகாரில் எடுத்த மாதிரி இங்கேயும் எடுத்துருக்கலாம், ஏன் எடுக்கல தமிழக அரசு? ஆனால் இவங்க வந்து நான் மத்திய அரசை கையை கட்டுறாங்க, இந்த மாதிரி மத்திய அரசு வந்து இந்த மாதிரி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் வந்து கடிதம் எழுதினார் மத்திய அரசுக்கு. ஆனால் இங்கே இருக்கிற அரசியல் தலைவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, பீகார் மாநில அரசு உச்சநீதிமன்றத்தில் வந்து வழக்கு போட்டு அனுமதி வாங்கி அங்கே எடுத்தாங்க, நீங்கள் ஏன் எடுக்க மாட்டீங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புனாங்க. அதே கேள்வி vijay அவர்களும் எழுப்பியிருக்காரு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க vijay எழுப்பின இந்த கேள்வியை?
இன்னும் ஒரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா சொல்லியிருக்காரு சார். தெலுங்கானா அரசு அவங்க வந்து கிட்டத்தட்ட 50 நாட்கள்ல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டாங்க, ஸோ நீங்க ஏன் எடுக்க முடியாதா அப்படின்னு கேட்டிருக்காரு தமிழக அரசை பார்த்து.
leo குறிப்பிட்டது போல திரு vijay அவர்கள் எழுப்பியுள்ள சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்ற இந்த கோரிக்கை புதிதல்ல. திரு thirumavalavan அவர்கள், ஐயா ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ், அதிமுக போன்ற பலரும் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். ஆனால் vijay கோரிக்கை வைத்த விதம்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினரை கடும் எரிச்சலுக்கு உள்ளாக்கி இருக்கும். மத்திய அரசின் மீது பழி போட்டு நீங்கள் தப்பிக்க நினைக்கிறீர்கள், தெலுங்கானா அரசு அதை எடுத்து விவாதத்துக்கே எடுத்துட்டாங்க, சட்டப்பேரவையில் சிறப்பு கூட்டத்தை கூட்டி இதோட மோடாலிட்டிஸ் எல்லாம் எக்ஸாமின் பண்ணிட்டு பண்ணி முடிச்சிட்டாங்க. நீங்கள் மத்திய அரசு மீது பழி போட்டு தப்பிக்கிறதுலேருந்து பார்க்கும்போது நீங்களும் மத்திய அரசும் ஒரே நேர்கோட்டில் நிற்கிறீர்கள் என்பது தெரிய வருகிறதுன்னு போட்டார். இந்த மீண்டும் இந்த பாசிச பாஜகவும் நீங்களும் ஒன்றுன்றதை தூக்கி இங்கே நிறுத்திட்டார். இது ஒரு நல்ல அட்டாக்குன்னு நான் பார்க்குறேன். ஓகேவா? இந்த கோரிக்கை புதுசு இல்லை, அதை நம்ம சொல்லிடணும். vijay ஒன்றும் புதுசாக இந்த கோரிக்கையை சொல்லலை. ஆனால் அந்த பண்ண விதம் இருக்குல்ல, சமூக நீதி சமூக நீதினு பேசிட்டு சமூக நீதி மண்ணான இடஒதுக்கீடு மற்றும் சமூக நீதி அறிமுகப்படுத்திய பெரியாரின் மண்ணான இங்கே சமூக நீதி பேசக்கூடிய ஒரு கட்சி இடஒதுக்கீடு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் இருக்கிறது நீங்களும் பிஜேபியும் ஒன்றுன்றதை நிரூபிக்குதுன்னு சொல்லும்போது எப்படி இருக்கும்? ஏற்கனவே இவங்களுக்கு இது ஐயோ எங்களையும் பாசிச கட்சின்னு சொல்லிட்டாருன்ட்டு. இப்போது பிஜேபி சாதிவாரி கணக்கெடுப்பு நிச்சயமாக எடுக்காது. ஏற்கனவே காங்கிரஸ் கட்சி ஆட்சி காலத்தில் எடுக்கப்பட்ட ஒரு சோஷியல் சென்சஸில் இருக்கக்கூடிய ஒரு கூறு, சாதி தொடர்பான ஒரு கூறுகளையே வெளியிடாமல் இருக்கிறார்கள். ஏற்கனவே 21இல் எடுத்திருக்க வேண்டிய சென்சஸே இன்னும் எடுக்கலை. கொரோனானால் நிப்பாட்டி வச்சாங்க, இந்த 5 வருஷம் ஆகி போச்சு, சென்சஸே எடுக்கலை. அப்போ எப்படி எடுப்பாங்க பாருங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு. ஸோ அவங்க எடுக்க மாட்டாங்க, வேண்டுமென்றே அவர்கள் தள்ளி போடுகிறார்கள். என்னவென்றால் சாதிவாரி கணக்கெடுப்பு என்று எடுத்தால் இந்தியாவில் பிராமணர்களின் சதவிகிதம் என்னவென்பது தெரிந்துவிடும். ஸோ மீண்டும் மீண்டும் சமீபத்தில் கூட ராகுல் காந்தி அவர்கள் பேசிய போது மொத்தம் இந்த பட்ஜெட்டை வந்து இத்தனை நம்பர், ஒரு எக்ஸ் நம்பர், ஒரு 83 அதிகாரிகள் தயாரிக்கிறார்கள். அந்த 83 அதிகாரிகளில் 2 பேர் தான் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள். இந்தியாவில் 80% இருக்கக்கூடிய மக்களுக்கான பணத்தை எப்படி செலவிட வேண்டும் என்பதை முடிவு செய்யக்கூடிய அந்த குழுவில் 2 பேர் கூட இல்லை அப்படின்றத அவர் குறிப்பிட்டிருந்தார். ஸோ சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தோம்னா பிராமணர்களின் உயர் சாதியினரின் சதவீதம் வந்து ஒரு 8% இருக்குது ஆல் இண்டியா லெவலுன்ட்டு வச்சா, அப்போது அந்த அரிய வகை ஏழைகளுக்கு 10%, 10% 15%, 10% இடஒதுக்கீடு எதுக்குன்ற கேள்வியெல்லாம் வந்துடும்.
10 10
இன்னொன்று அது தெரிஞ்சு போயிடும். அப்போது ப்ரொபோஷ்னல் ரெப்ரசன்டேஷன்ற கோரிக்கை எல்லா இடத்துலையும் எழும். அண்டு நம்ம ஊரில் தான் 69%, மற்ற எல்லா ஊர்லேயும் 50% தாண்டக்கூடாதுன்ற அந்த கேப் இருக்குது. அந்த 50% உடச்சி 70% இடஒதுக்கீடுன்ற கோரிக்கையெல்லாம் நாளைக்கு எழும், பெரிய சிக்கலாகும். ஏன்னா அந்த மண்டல் கமிஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ண பிறகு தானே பிஜேபியோட வீச்சு பெரிதாக்கிறது. ஸோ அதனால் அவங்க எடுக்க மாட்டாங்க. இப்போ அவங்களுக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இல்லை. நீங்கள் தான் சமூக நீதி பெரியார் பெரியார்னு பேசினுக்கிறீங்க, எடுக்க வேண்டியது தானே. மத்திய அரசு மத்திய அரசுன்னு சொல்றீங்க, தெலுங்கானாவில் பண்ணல, உங்களுக்கு எங்கேயா அப்படின்ற ஒரு கேள்வி எடுக்க இது வலிக்கும். இது புதிய கோரிக்கை இல்லைன்னாலும் இவர்களை பிஜேபியோடு இணைத்து vijay செய்திருக்கக்கூடிய இந்த விமர்சனம் என்பது இதுக்கு இவங்க என்ன பதில் சொல்ல முடியும்?
காங்கிரஸ் ஆளும் கட்சியாக இருக்கிற மாநிலங்கள்லாம் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தெலுங்கானா எடுத்தும் போயிட்டாங்க, நீங்கள் ஏன் எடுக்கல அப்படின்னு ஒரு கேள்வி.
எடுக்கலை அப்படின்ற கேள்வி எடுத்திருக்காரு. அண்டு இதான் அதான் வலிக்கிற மாதிரி அவங்களுக்கு கேட்டிருக்காரு.
தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வரோம், திமுக அரசு கிட்ட வந்து பயங்கரமான ஒரு நிதி நெருக்கடியில இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது ஒரு காரணமா இருக்குமாங்க சார்?
அதுவும் ஒரு காரணமாக இருக்கும். இன்னொன்று, இதற்கு இதை நடத்த வேண்டும் என்ற எண்ணமே இவர்களுக்கு இல்லை என்று தோன்றுகிறது. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை இடஒதுக்கீடு, சமூக நீதி என்றெல்லாம் பேசி கொண்டிருந்தாலும் 2 திராவிட கட்சிகளிலுமே உரிய அளவு தலித்துகளுக்கான பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படவில்லை. நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அதாவது ஏடிஎம்கேல கூட உங்களுக்கு செல்வி ஜெயலலிதா இருக்கும்போது தனபால் அவர்கள் வந்து சபாநாயகராக இருந்தார்.
ஸ்பீக்கர், எஸ்,
ஓகேவா? ஏன்னா அவர் வேண்டும்னே கொண்டு வரைக்கப்பட்டார். அங்கே வந்து ஓரளவு மரியாதையாகவும் நடத்தப்படுவார்கள் முடியும்.
அது முடியும்.
ஆனால் திமுகவில் வந்து வெளிப்படையாகவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
இப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா இப்போ ஏற்கனவே நமக்கு 18% ஷெடியூல் இருக்குது, பட்டியல் இனத்தவருக்கு 18%, பழங்குடியினருக்கு 1%, 19%னு அவங்களுக்கு இங்கே கொடுத்துருக்குறோம். இப்போ நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறீங்க, அவங்க 18%னே வந்துடுதுன்னு வச்சுக்குவோம். 18% கட்சியில் எங்கே இந்த கோரிக்கை எழுமா எழாதா?
இல்லை, 18% மேலே தான் இருப்பாங்க தலித்துகள் தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும்.
நான் 18% வச்சுக்கிறேன்ப்பா, 20% தொடுவாங்கன்றது தான். நீங்கள் பட்டியல் பிரிவில் இப்போது இருக்கக்கூடிய பறையர், தேவேந்திர குலவேளாளர் மற்றும் அருந்ததியர் 3 பேரையும் நீங்கள் எடுத்தீங்கன்னா 18 leo சொல்கிற மாதிரி தாண்டும் அப்படின்ட்டு தான் நானும் நம்புகிறேன்.
அருந்ததியர்
ஒரு வாதத்துக்கு 18ன்னே வச்சுக்கோமே. திமுகவில் கட்சி பதவிகளில் 18% எங்கே வருமா வராதா? அமைச்சரவையில் 18% எங்கே? 2 இருக்காங்களா, இப்போ 3ன்னு நினைக்கிறேன். இப்போ
3, கோவி செழியன் ஒருத்தர்.
18% எங்கே? அந்த கொஸ்டின் வருமா வராதா? அப்போ என்ன சமூக நீதினு கேட்பாங்களா, கேட்க மாட்டீங்களா? நான் எங்கே பார்த்தாலும் கவுண்டரும் முக்குலத்தோர் வன்னீரே வச்சுட்ருக்கீங்க, இவங்க எங்கே 18%? கொஸ்டின் வருமா வராதா?
அப்போ யார் 18% கொடுக்குறாங்களோ அதை நோக்கி போவாங்க தலித்துகள்.
அவள் தான். அதெல்லாம் கான்ஷியஸாக நிதியும் ஒரு காரணம். ஏன்னா இப்போ நீங்கள் இந்த சர்வே எடுக்கிற டீச்சர்ஸ்க்கெல்லாம் டீச்சர்ஸ் தான் பெரும்பாலும் அதை பண்ணுவாங்க, அரசு ஊழியர்கள் பண்ணுவாங்க. தனியாக பணம் கொடுக்கணும். இதே இதில் இல்லை, தனியாக பணம் கொடுக்கணும், அந்த டேட்டா ப்ராசஸ் பண்ண அதுக்கு ஒரு கணிசமான செலவாகும் என்று ஒரு வாதத்துக்கு வைத்துக் கொள்ளணும். அதுக்கு நிதியெல்லாம் ஒதுக்க முடியும்னு ஒரு வச்சுக்கோங்க. சமூக நீதி அரசு கார் ரேஸ் நடத்துறதுக்கு 42 கோடி செலவு பண்ணுற சமூக நீதி அரசு இதுக்கு செலவு பண்ண மாட்டீங்களா? ஸோ நிதியை மேனேஜ் பண்ணிடலாம். நிதி ஒரு காரணமாக இருக்கலாம், நிதியை மேனேஜ் பண்ணிடலாம். பட் இது சிக்கலாகுமா ஆகாதா? அதுக்கு உண்மையிலேயே திமுக அரசு அதை கண்டு அஞ்சு தான் நான் நினைக்கிறேன். நான் தான் பெரியார் தூக்கி பிடிக்கிறாங்க, சமூக நீதி எல்லாம் பேசுகிறாங்க. தலித்துக்கு எங்கே இடம் கொடுத்துருக்கீங்க நீங்கள்? எத்தனை பேர் உங்கள் கட்சியில்? 4 பொதுச் செயலாளரில் ஒருத்தராக தானே அண்ணன் நாகராசா வச்சுருக்கீங்க. என் பொருளாளர் இருக்கிறது பண்ண மாட்டேங்கிறீங்கல்ல? பெரம்பலூர் ரிசர்வ் தொகுதியாக இருந்த பெரம்பலூர் பொது தொகுதியாக மாறிவிட்டுச்சுன்னு சொன்ன உடனே சம்மந்தமே இல்லாமல் அண்ணனை ஊட்டி அனுப்பிச்சிங்களா இல்லையா? இன்றைக்கும் ஊட்டியில் தான் நிற்கிறார் அவர். ஊட்டியில் தான் பண்ணிக்கிறாரு.
நீலகிரி
ஏன் அனுப்புறீங்க அவர்? நாங்கள் திராவிட கட்சி, சமூக நீதி கட்சி, அண்ணன் நாராசா பிறந்த மண்ணிலேயே அவர் போட்டிடுவான்னு சொல்ல வேண்டியதுதானே? மாறிச்சு போயிடியா. அதனால் ஒரு leo அவர்கள் சொன்னது போல் போயிடுவாங்க 18% இப்போ போயிட்டுருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள்லேருந்து இதுக்கு முட்டு கொடுக்குற, இந்த கட்சிக்கு முட்டு கொடுக்குற விடுதலை சிறுத்தைகள் இப்போ உள்ள இருக்கவங்களும் போவாங்க இல்லை, அதான் நடக்க போகுது.
ஸோ திரும்ப திரும்ப vijay அவர்கள் பேசுறது திரும்ப அவர்களுக்கே வந்து நெருக்கடியை கொடுக்குதுல்ல சார்?
நெருக்கடியை கொடுக்கறதுக்காக தானே பேசுகிறாரு vijay அவர்கள். மற்ற பகுதிகளை விட வட தமிழகத்தில் அதிக கவனம் செலுத்துகிறார் என்று நான் புரிந்து கொள்கிறேன். வட தமிழகத்தை சேர்ந்த
அவரோட மாநாட்டை விக்கிரவாண்டியில் வைத்தது காரணமாக தான். விஜயகாந்த் மதுரையில் வச்சார், எம்ஜிஆரும் எனக்கு தெரிஞ்சு மதுரையில் தான் வைத்தார். vijay ஏன் வந்து இங்கே வைக்கணும்?
ரீசன் இருக்குல்ல, குறி வைக்கிறாரு. அது அது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மூவ் ஆல்சோ. அது ரொம்ப கான்ஷியஸாக வைக்கிறது. அப்படி வைக்கும்போது ஒரு புதுசாக தொடங்கி இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி, இன்னொன்று ஏற்கனவே ஒவ்வொரு கட்சியின் ஆதரவாளர்களாக வாக்காளர்களாக இருந்தவர்களை கன்வெர்ட் பண்ணி தானே vijay கொண்டு வர முடியும். நேற்று ஆந்திராலேருந்து ஆட்களை கூட்டு வர முடியும் ஓட்டு போடுறதுக்கு. ஏற்கனவே வேறு வேறு கட்சிகளுக்கு வாக்களித்து கொண்டிருந்தவர்கள் மனதை மாற்றி நான் அவர்களைப் போல அல்ல, நான் மாற்று என்பதை தான் vijay நிறுவ விரும்புகிறார். அப்போ மற்றது ஓட்டெல்லாம் பிடுங்க தான் பார்ப்பார். அது ஸ்ட்ராட்டஜிக் மூவ் தானே. அது பண்ண மாட்டேன்னு எப்படி சொல்கிறீங்க? திரு அண்ணன் thirumavalavan அவர்கள் இங்கே வராவிட்டாலும் அவரது மனது இங்கே தான் இருக்கிறதுன்னு சொல்லிட்டாரு. திரும்பயோ ஏன் மனுஷன் அங்கே இல்லையா, குழப்பத்தை உண்டு போனாதுன்னு சொல்லிட்டாரு.
இவன் வேற போகிற இல்லை.
ஒரு ஃப்ளோவாக போய்கிட்டு இருக்கு, நீ ஏன்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. திரு vijay அவர்கள் அதிகாரத்தில் பங்கு கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. திரும்ப யோ பங்குலாம் வேணாம்ப்பா, சும்மா இருப்பா, அது ஒரு பேச்சுக்கு சொன்னேன்ப்பா அப்படின்றாரு. அப்போ யாருக்கு போவான் பட்டியலினத்தை சேர்ந்தவன்? வாப்பா நான் உனக்கு அதிகாரத்தை கொடுக்குறேன்னு ஒரு தலைவர் அழைக்கிறார். அதெல்லாம் பேச்சுக்குப்பா, எலெக்ஷனுக்கு. அதுக்கு இன்னொரு 25 வருஷம் கழிச்சு அந்த அதிகாரத்தை பற்றி பேசலான்னு ஒரு தலைவர் சொல்கிறார். யார் பின்னாடி இருப்பாம்மா பட்டியல் இருத்தவன்? அதிகாரம் இல்லாமல் இத்தனை வருஷமாக அழுத்தப்பட்டு இருக்கிறான். அவங்ககிட்ட இன்னொரு 20 இயர்ஸ் வெயிட் பண்ணுப்பா, அதிகாரம் கிடைக்கும்ட்டு பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் நம்பிக்கையாக பார்க்கும் ஒரு தலைவர் சொல்கிறார். பட்டியலினத்தை சாராத ஒரு திரைப்பட நடிகர் யோ வாயா உடனே அதிகாரம் கொடுக்கலன்னு சொல்கிறார். எங்கே போவான்? போயிடுச்சு முக்கால்வாசி, அவள் தான் போங்க.
ஸோ இந்த டாபிக் வந்து மேம்போக்கானது இல்லை, ரொம்ப டீப்பான ஒரு விஷயம். இதுலலாம் பெருசாக இளைஞர்களுக்கு பெரிய புரிதல் இல்லை. ஆனால் இப்போ vijay பேசுவதன் மூலமாக அவருடைய ஃபாலோவர்ஸ் அப்படின்றது ரொம்ப இளைஞர்கள்.
ஆமாம்,
ஸோ இளம் ரத்தம். ஸோ அவங்களுக்கெல்லாம் இதை பற்றின புரிதல் இப்போது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல சார்?
வரட்டும்னு சொல்கிறேம்மா. நாமளே நம்ம நிகழ்ச்சியில் விவாதிச்சோம்மா, அம்பேத்கரை பேசுபொருள் ஆக்குனதுக்காகவே vijay பாராட்டணுன்ட்டு தான் நான் சொன்னேன். கவனம் இருக்குங்களா? நான் சொன்னேன் ஞாபகம் இருக்கா? பேசட்டும். மேம்போக்கா இன்ஸ்டாவில் ரீல்ஸ் போட்டுவிட்டு சுற்றுறாங்க சின்ன பசங்க. vijay அவர்கள் அம்பேத்கர் நிகழ்ச்சியில் அம்பேத்கர் பற்றிய ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு அம்பேத்கர் பட்ட கஷ்டங்களை எல்லாம் அதில் பேசி அம்பேத்கர் ரொம்ப முக்கியன்றதை சொல்லும்போது அதில் ஒரு 10% பேர் படிக்கட்டுமே அம்பேத்கரை. இல்லைன்னா அருவா கிருவா தூக்கிட்டு ரீல்ஸ் போட்டுட்டு இருப்பாங்க இல்லையா? அதற்கு பதிலாக யோ நம்மால் சொல்கிறார், தளபதி ஏதோ சொல்கிறாருப்பா, அது என்ன தான் இருக்குன்னு பார்க்கலாம், ஒரு 10% போட்டுமே இது விவாதமாக இருந்தே நல்ல விஷயன்றேன் நான். அதை நீங்கள் அரசியல் படுத்தாமல் இருக்கிறீர்கள்ன்றதானே வருத்தம். ஸோ vijay பின்னாடி இருக்கிறவங்களாம் பெரும்பாலும் சின்ன பசங்க இல்லையா? சரி ஏதோ தளபதி சொல்கிறாரு அப்படின்னு கட் அவுட்ரு மேலே போய் ஏறி பால் ஊற்றுறதுக்கு பதிலாக ரெண்டு அம்பேத்கர் புக்கை படிச்சானா எவ்வளோ நல்ல விஷயம். அதை பற்றி அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டுமே அதுவே நல்ல விஷயம் தானே. ஸோ இதெல்லாம் நல்ல நகர்வாக தான் பார்க்கணும். யார் அந்த அஞ்சலி அம்மாள்? யார் பார்த்து படிக்கிட்டோம் தேடி? பெரியாரும் தெரியும், காமராஜர் தெரியும், அம்பேத்கரை இன்னும் தமிழகம் முழுக்க அம்பேத்கர் பரவலாக்கப்படவில்லைன்றது நான் உணர்கிறேன், ஃபீல் பண்ணுறேன். பரவட்டும், நல்லது தானே.
இப்போ காமராஜரும் ஒரு சாதியை சேர்ந்தவர் தான் அவர், நம்ம அப்புறம் அண்ணாவும் ஒரு சாதியை சேர்ந்தவர் தான், அம்பேத்கரும் அப்படி தான். ஆனால் அம்பேத்கரை மட்டும் வந்து ஒதுக்குறாங்க, அம்பேத்கரை படிக்க மாட்றாங்க. இப்போ தலித்துகள் வந்து காமராஜர் ஏற்றுக்கிறாங்க, அண்ணாவையும் ஏற்றுக்கிறாங்க. ஆனால் மற்ற சாதி ஏன் அம்பேத்கரை ஏற்றுக்க மாட்டாங்கன்னு ஒரு கேள்வி வருது. அதை வந்து vijay அவர்கள் வந்து பரவலாக்குறாரு. அம்பேத்கரை நானே ஏற்றுக்கிறேன் அப்படின்னா அவங்க ரசிகர்கள் எத்தனை எல்லா சாதியை சேர்ந்தவர்களாக இருப்பாங்க, அவருக்கும் ஏற்றுப்பாங்க அப்படின்னு அவர் நம்புறாரு. அதனால தான் அம்பேத்கர் வந்து தூக்கி பிடிக்கிறாரு. அது வந்து எடுபடுதுன்னு நான் நினைக்கிறேன்.
எடுபடுது எடுபடுது எடுபடுது.
ஸோ இதை ஒட்டியேங்க சார், இப்போ வந்து தலித்துக்கள் முதலமைச்சர் ஆவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு திருமாவே பேசியிருக்காரு. ஏன்னா இப்போ நீங்களே கூட சொல்லியிருக்கீங்க, மாவட்ட செயலாளர்கள் திமுகவில் எத்தனை தலித்துக்கள் இருக்காங்க அப்படின்னு அடிக்கடி கேள்வி கேட்பீங்க. இதுக்கு ஒரு காரணமா என்ன சொல்லப்படுதுன்னா, தலித்துக்களை தூக்கி பிடிக்கும் போது இந்த பெருவாரியான சாதி இந்துக்கள் வந்து அவங்களுடைய ஓட்டுக்கள் பாதிக்கப்படும் அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ vijay அவர்கள் இதை பேசும்போது இது vijayக்கு என்ன மாதிரியான இம்பாக்டை ஏற்படுத்தும், என்ன தைரியத்துல பேசுறாரு சார்?
நீங்கள் தொடாத சப்ஜெக்டை பேசுகிறேன், நீங்கள் எந்தெந்த சப்ஜெக்ட்லாம் பேசுனா நீங்கள் நெளிவீர்களோ அந்த சப்ஜெக்டாக பார்த்து பேசுகிறேன்ட்டு சொல்கிறாரு. சாதிகளை கடந்து இந்த சிக்கலை vijay ஹேண்டில் பண்ண முடியும்ன்ட்டு நான் நினைக்கிறேன். திரு leo அவர்கள் சொன்னது போல் எல்லா இடத்துலையும் இந்த சாதி இந்துக்களின் ஆதிக்கம் இருக்கிறது. இருப்பதிலேயே ஒடுக்கப்பட்ட சமூகமான ஒரு அருந்ததிய சமூகத்தை சேர்ந்தவரை நான் உன் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்து சாப்பிடாம தானே போனாங்க, நீ இரு அப்படின்னு கூப்பிட்டு போய் அங்கே உட்காருன்னு சொன்ன உடனே அத்தனை சமூகத்தினரும் சேர்ந்து மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களேன்னு மீண்டும் மீண்டும் சொல்ல வைத்தாரா? அது ஒரு ஜெயலலிதாவால் முடிஞ்சுதா? நாளை திரு vijay அவர்கள் ஆட்சிக்கு வருகிறார் என்று வைத்துக்கொள்வோம். அவரால் இதை பண்ண முடியாதா? முடியுமா முடியாதா? ஸ்டாலினால் பண்ண முடியுமா?
அவர் நினைச்சா முடியும்ல சார்?
வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை. அதனால தானே அமைதியாக இருக்கார். முடியுதோ இல்லையோ முடியும்ட்டு vijay நம்ப வைக்கிறார். கரெக்டா? நான் செய்வேன்றாரு, அதிகாரம் கொடுக்குறேன்றாரு. நீங்கள் சொல்லக்கூட மாட்டீங்களே. அதிகாரம் வேணும்னு நேற்று வரைக்கும் கேட்டுட்டு இருந்தவனை கூட வேண்டான்னு சொல்ல வைக்கிறீங்க நீங்கள், இல்லையா? அப்போது பெட்டர் ஆப்ஷனை நோக்கி போவாங்க. வாக்குகளை கவருவதற்கான இது வழி. He is doing the right thing.
Thiruparankundram issue கிட்டத்தட்ட 10 நாட்களுக்கு மேலாக போயிட்டு இருக்கு. ஸோ காங்கிரஸை சேர்ந்த செல்வ பெருந்தகை அவர் வந்து இந்த சிக்கலை சரி செய்வதற்கு ஒரு முயற்சி பண்றாரு. என்னன்னா இந்துக்களும் முஸ்லிம்களும் சேர்ந்து ஒரு கூட்டு பிரார்த்தனை பண்ணுவோம் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. இதை தொடர்ந்து அவர் மேல வந்து சாதி ரீதி
சொல்கிறேன் நான் நேற்று ஹிந்து நாளேட்டில் மட்டும், ஆங்கில ஹிந்து நாளேட்டில் மட்டும் அந்த நியூஸ் வந்துருந்துச்சு. திரு செல்வ பெருந்தகை அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டு விட்டார். டேட்டு நேற்று டேட்டுன்னு நினைக்கிறேன். அங்கே போய் அங்கே கூட்டு பிரார்த்தனை அப்படின்னு சொன்ன உடனே தமிழகத்தை சேர்ந்த ஒரு காங்கிரஸ் தலைவர், ராகுல் காந்திக்கு மிக மிக நெருக்கமானவர், நான் பேர் சொல்ல விரும்பலை, பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும், அதனால் விரும்பலை. நான் இது சம்பந்தமாக ஹிந்துவில் வந்திருக்குல்ல, ஸோ தப்பாக போட மாட்டாங்க. இது ஒரு நக்கீரன் போல் பொய்ய எழுதுகிற மேகசின் கிடையாது. இது ஹிந்துனா வெரிஃபை பண்ணாமல் அதில் எழுத மாட்டாங்க. அதனால் நான் அந்த செய்தியை விசாரித்த போது நான் சொல்லும் அந்த ராகுல் காந்திக்கு நெருக்கமான தலைவர், ஏற்கனவே இந்துக்கள் ஓட்டு நமக்கு வரமாட்டேங்குது, இங்கே போய் நான் இப்போ முஸ்லீம்கள்லாம் போட்டு போய் கூட்டு பிரார்த்தனை நடத்துகிறேன்னு சொன்னால் இருக்குதும் பிச்சுக்கிட்டு போகிறதுக்கா? இவங்களையெல்லாம் கொண்டு வந்து தலைமை பதவிக்கு உட்கார வச்சா இப்படி தான் நடந்துக்குவாங்க என்று அந்த தலைவர் சொன்னதாக ஆதங்கத்தில் இந்த செய்தி இங்கே ஹிந்து நாளேட்டில் பதிவு செய்யப்படுகிறது.
அதற்கு ஏற்றாற்போல் செல்வ பெருந்தகை என்பவர் இப்போது தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருக்கிறார். கூட்டு பிரார்த்தனை அங்கே நடத்தப் போகிறார் என்ற செய்தி ஏற்கனவே அறிவிப்பாக வெளிவந்து விட்டது. நானும் பார்த்தேன் அந்த செய்தியை.
ஒரு நல்ல முன்னெடுப்புன்னு வச்சுங்களேன்.
நல்ல முன்னெடுப்பு. இன்னைக்கு பேப்பரில் வந்திருக்கு, செல்வ பெருந்தகை இந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு மதுரையில் காவல்துறையினர்லாம் காத்து கொண்டிருந்திருக்கின்றனர். டிக்கெட்டு கூட புக் பண்ணலையாம் மதுரைக்கு போகிறதுக்கு. ஸோ அந்த செல்வ பெருந்தகை முன்னெடுத்த அந்த நிகழ்ச்சி ரத்து என்று நாம் புரிந்து கொள்ளலாம். அப்போது அந்த ராகுலுக்கு நெருக்கமான தலைவர் அந்த உங்களெல்லாம் இதுக்கு கொண்டு வந்தான்னா இப்படி தான் நீங்கள் பண்ணுவீங்க, ஏற்கனவே இந்து ஓட்டு வரல என்று அந்த செய்தி சொன்ன செய்தியும் உண்மை.
இல்லை, இப்போ நான் ராகுலுக்கு நெருக்கமான தலைவராக போட்டால் இந்துக்களோட வாங்கி கொடுத்துருவாரா
அப்படி அவர் நம்புகிறார்.
அப்படின்னா Tamil Nadu டில் வந்து காங்கிரஸ் தனித்தே எங்குமா?
தனித்து இயங்க வேண்டும். பட்டு அது எப்படி காஸ்டிஸ்ட்டு நீ அதுக்கு செல்ல பிறந்தகே இந்த பாருங்க, தனிப்பட்ட ரூமில் ஒரு அறைக்குள்ளே யோ உடியா பிஜேபி இதே சொல்லி சொல்லி தனியாக பண்ணிட்டு இருக்கு, நீ போய் இப்போ அது உள்ளே தலையிடாதையா அப்படின்னு சொல்லலாம். நான் அதை தவறு சொல்ல, ஓகேவா?
இல்லை, நீங்கள் சொல்கிற தலைவர்கள்லாம் நான் புரிஞ்சுக்கிறேன் அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் எலெக்ஷன் டைமில் தான் வெளில வருவாங்க.
கரெக்ட். malathi க்கு தெரியாது, ஊகிக்க முடியல.
அவங்களாம் எலெக்ஷன் டைம்
இல்லை ஃபஸ்ட்டு காங்கிரஸில் எந்த செல்வ பெருந்தகை தவிர வேறு தலைவர்களே தெரியாது. கரெக்டாக? ம்.
அந்த நீங்கள் சொல்கிற தலைவர்லாம் எலெக்ஷன் டைமில் மட்டும்தான் வருவாங்க, சீட்டு வாங்குறதுக்கு வருவாங்க, இதுக்கு மட்டும்தான் வருவாங்க. செல்வ பெருந்தகை தலைவராக பிறகு அவர் வந்து திமுகவுக்கு
அந்த ஹிந்து ரிப்போர்ட்லேயே இல்லையோ, மல்லிகார்ஜுன கார்கே அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் இது நடக்கிறதுன்றது தான் அந்த செய்தி ஆதங்கத்தோடு பதிவு செய்கிறது.
இப்போ மல்லிகார்ஜுன கார்கேவே அந்த தலைவர் அப்படி தான் நினச்சிருப்பார்.
ஆமாம், வேற எப்படி இந்த வார்த்தை ஏன் வருது? உங்களெல்லாம் இந்த போஸ்ட்டுக்கு கொண்டு வந்தான்னு ஏன் வருது? ஆயிரம் இது திட்டு, யோ நான் ஏன் அப்படி பண்ணுற, கம்முன்னு ஏன் அப்படின்னு எது வேணாலும் சொல்லலாம். உங்களையெல்லாம் இந்த பதவிக்கு கொண்டு வந்தா இதான் நிலைமை எல்லா இடத்துலையும். இந்த நேரத்தில் தான் நீங்கள் இந்த ஏற்கனவே vijay வெளியிட்ட அறிக்கை, சாதிவாரி கணக்கெடுப்பு, தலித்துகளுக்கு அதிகாரன்றதெல்லாம் சேர்த்து பார்க்கணும். புரியுதுங்களா? அப்போ தலித்துகளுக்கு அதிகாரன்றது எவ்வளோ முக்கியம். அதிகாரம் கிடைச்சும் அவர்கள் எப்படி நடத்தப்படுகிறார்கள், காங்கிரஸ் கமிட்டி பிரசிடென்ட் அவர் எப்படி நடத்தப்படுகிறார்கள். அதிகாரம் கிடைச்சி இப்படி பண்ணுறீங்கன்னா அதிகாரமே கிடைக்கலன்னா எப்படி நடத்துவீங்க?
சரிங்க சார், இந்த அரசியல் அரட்டையில் நிறைய விஷயங்களை பற்றி பேசணும். மீண்டும் வந்து தொடர்ந்து அரசியல் அரட்டையில் பேசலாம்.
கண்டிப்பாக.
ரொம்ப நன்றி உங்க கருத்துக்கு.
நன்றி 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 நன்றி.
நன்றி.